வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு ராக்கியண்ணா டெக்ஸுங்க.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ல நம்ம இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா பார்க்க போறோம்?
நம்ம கடையில் எப்பவுமே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நைட்டி பாவாடைங்க.
ஓகேண்ணா.
ரெண்டுமே full and full own own manufacture தான்.
ஓகே,
உங்களுக்கு பாவாடை கம்ப்ளீட் ஓவர்லாக்கோட வரும். நைட்டி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரேட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பர்.
இப்போ நைட்டி இன்ஸ்கர்ட்டோட ரேட்டோட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காட்டுறோம். சரிங்களா?
ஓ, ஃபுல் டீட்டெயில், அதாவது ஏ டு இசட் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்துடலாம்.
ஃபுல் டீட்டெயில் காமிக்க. ஆமாம், காப்பாற்றலாம் இப்போ.
ஓகேண்ணா. ஃபுல்லாகவே என்ன நைட்டி பாவாடை எல்லாம் குவிச்சு வச்சிருப்பீங்களாட்டுதாண்ணா?
ஆமாங்க, எல்லாமே நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்கும். நேரில் வந்தீங்கன்னா கட்டு கட்டாக பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாத பட்சத்தில் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு ஹை மெசேஜ் போட்டிங்கன்னா கலெக்ஷன் ரேட்டு உங்களுக்கு தெளிவாக அனுப்பிடுவோம்.
ஓகே
இது போக உங்களுக்கு எப்படி நான் புதுசாக சேல் பண்ணுறேன், எனக்கு எப்படி சேல் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க, அதெல்லாம் கூட எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். எந்த ரேட்டுக்கு எடுத்தால் எந்த ரேட்டுக்கு விற்க முடியும், இது எல்லாமே என்ன ஐட்டம் போகும், எந்த மாடல் மூவ்மெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டி பார்க்கலாம், நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
நைட்டி இன்ஸ்கர்ட் கலெக்ஷனோட பார்க்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைட்டி நூறுரூவாயிலேருந்து இருக்குது. ஜஸ்ட் நூறுரூவாயிலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது, பார்க்கலாம். சரிங்களா?
ஸோ ஓகேண்ணா, நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
இப்போ ஆ நம்ம நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு எப்படி தரோம்னா அது வந்து லைட்டாக மிக்சிங் காட்டனுங்க.
ஓகேண்ணா. ஓ, மிக்சிங் காட்டன்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இதுலேயே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும்.
ஓகே,
இது பேசிக் மாடல் நூறுரூவாயிலேருந்தே இருக்குது இந்த மாதிரி. சரிங்களா? இது ஜஸ்ட் நூறுரூவா மட்டும்தான் வரும். இதை நீங்கள் சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவாய்க்கு விற்க முடியும். இரநூறு அது நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு விற்க முடியும்.
அப்படியே பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி விற்கலாம். சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது ஜஸ்ட் நூறுரூவா ஐட்டம் தான். அதுக்கடுத்து வந்து இது வந்து மிக்சிங் காட்டன் நாங்கள் சொல்லி தான் கொடுக்குறோம்.
ஆ
அதாவது என்ன ரேட்டுக்கு என்ன குவாலிட்டி வருமோ அதை அப்படியே ஓப்பனாக சொல்லி தான் கொடுக்குறோம்.
ஓகே, ஏன்னா நான் வாங்கிட்டு போயிட்டு கூட அப்புறம்.
அடுத்து ஆமாம் ஆமாம் வாங்கிட்டு போய் கஸ்டமர் சங்கடப்படக்கூடாது இல்லையா? நம்மள நம்பி ஆன்லைனில் பணம் கட்டுறாங்க, குவாலிட்டி தெளிவாக இருக்கும். அது மாதிரி என்ன என்ன ரேட்டுக்கு என்ன அனுப்புகிறோமோ அதை தான் சொல்லி கொடுக்குறோம். சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ரேஞ்ச் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஒரே ரேட்டு தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக், ஜிப்பு, பைப்பிங், டைட்டானிக் எல்லாமே ஒரே ரேட்டு தான் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து டைட்டானிக் மாடலுங்க.
ஓகே ஓகேண்ணா.
கலர் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டுக்கு பத்து பீஸ் வரும். எல்லாமே குவாலிட்டி பக்காவாக இருக்கும். எல்லாமே பாக்கெட்டோட வந்துடும்.
ஓ, பாக்கெட்டோட.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடலுங்க.
ஓ,
இது எக்ஸ்எல் சைஸு. இதுவும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கிக்கலாம்.
ஆமாம், இது ஒன் ஃபிஃப்டி தான். இதில் கலர் நிறைய இருக்கும். உங்களுக்கு கட்டுக்கு பத்து பீஸ் இந்த மாதிரி நிறைய வரும். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. வர முடியாதவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு ஹை கலெக்ஷன் போட்டிங்கன்னா மாடல் ரேட் வந்துடும். இந்த மாதிரி இது டைட்டானிக் மாடலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஜிப் மாடல் பார்க்கலாம்.
ஓ, ஜிப் மாடல்.
நம்ம இந்த மாதிரி கட்டுக்கு பத்து பீஸ் வரும். பத்தும் பத்து விதமான கலர்ஸ் வரும். சரிங்களா?
அக்கா இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாக தான் எடுக்க முடியுமாண்ணா? இல்லை நம்ம
ஆமாம், கரெக்டாக இந்த மாதிரி கட்டுக்கு பத்து பீஸ் அப்படியே எடுக்க முடியும்.
ஆ ஆ
முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் ஒரு பதினஞ்சு, டபுள் எக்ஸ்எல் ஒரு பதினஞ்சு அப்படி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, மாற்றி மாற்றி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
மாற்றி மாற்றிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ண முடியும்.
ஸோ ஓகே
அப்போ தான் எங்களுக்கு கட்டுப்படியாகும்.
ஓகே
ஏன்னா இது மார்ஜின் ரொம்ப கம்மியாக வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
குறைஞ்சபட்சம் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் எடுத்துக்கலாம்.
அண்ணா ஒரு மூவாயிரத்துக்கு வாங்கணும்னா நம்ம எவ்வளோ அப்படியே சேல்ஸ் பண்ணி அதில் ஒரு பாதி மடங்கு பண்ண முடியுங்களா?
பண்ண முடியும் தாராளமாக. ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு அதை சேல் பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு பத்து பீஸ் இந்த மாதிரி வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஜிப் மாடலு. உங்களுக்கு கலர் வேரியன்ட்காக பார்த்தீங்களா இந்த மாதிரி நிறைய இருக்கும் வேரியன்ட்.
இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸலுங்க.
சூப்பர் சூப்பர்.
ட்ரிபிள் எக்ஸல் வெளியே எடுத்து நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணி போடும்போது எல்லாமே ஒரே ரேட்டாக கொடுத்துருவோம். நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரேட் கூட வரும். வெளியே இரநூத்தி பத்து ரூபா வரும். நீங்கள் அதிகமான ஆர்டர் தரும்போது ஆவரேஜ் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
ஓகேண்ணா, ஓகே. சூப்பர் சூப்பர்.
இது ட்ரிபிள் எக்ஸல் சைஸுங்க.
கலரும் நல்லா சூப்பராக இருக்குண்ணா, பார்க்க பயங்கரமாக இருக்குது.
கலர் பக்காவாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். ஆமாம், குவாலிட்டி தெளிவாக இருக்கும், சிங்க் ஆகாது, கலர் ஃபேட் ஆகாது. இது ட்ரிபிள் எக்ஸல் சைஸுங்க.
ஓ, ட்ரிபிள் எக்ஸல்.
ஆமாம், ட்ரிபிள் எக்ஸலுங்க.
இப்போ ஒரு கட்டு பத்துன்னு சொன்னீங்களா? இப்போ அது எப்படி எல்லாம் கலந்து வந்துடுங்களா, இல்லை ஒரு இப்போ அதில் எக்ஸல்னா எக்ஸல் மட்டும் தான் வருங்களா?
ஆமாம், ஒரு ஜிப் எக்ஸல்னா எக்ஸல் மட்டும்தான் வருங்க.
ஓகே.
ஜிப் மாடலாம் ஜிப் மாடல் மட்டும் வரும். இது ஆமாம், இதில் ஜிப்பில் ஆமாம் பத்தும் ஜிப் மாடல் வரும்.
ஓ, ஜிப் மாடல் மட்டும் தான் வரும். இது பத்துமே பார்த்தீங்கன்னா ஜிப் மாடல் தான்,
பத்தும் பத்து விதமான கலர் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் வரும். இதில் ஃபீடிங் நைட்டி வரும், ஃபுல் ஹேண்ட் நைட்டி இருக்கும். உங்களுக்கு டைம் இல்லைனாலும் ஜஸ்ட் சாம்பிளுக்காக காட்டுறேன். இது elastic model, Elastic model இதுவும் ஜஸ்ட் நூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
elastic model.
இதில் கலர் வேரியண்டி நிறைய கிடைக்குங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
ஏன்னா நைட்டில் நிறையா மாடல் வச்சிருப்பீங்களாட்டி இதை.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் கட்டு கட்ட எந்த கட்டு வேணுமோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா?
ஸோ அப்போ பாருங்க,
இது எல்லாமே full hand nighty, three fourth full hand இருக்கும்.
full ஹேண்டும் இருக்குது.
அது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் வந்து நூற்றி எண்பது ரூபா வந்துடும். சரிங்களா?
நூற்றி எண்பது ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கீங்க.
நூற்றி எண்பது ரூபா. இதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நான் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் காமிச்சிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்ட்டு பார்க்கலாம்.
ஓ, நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது ரூபா. இதில் ரெண்டு ஐட்டம் வரும். நூற்றி எண்பது ரூபா ஒன்று, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஒன்று. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா கலெக்ஷன் ரேட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஸோ இப்போ வீடியோவில் இருக்க கீழே இருக்க நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாய்னு போட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லுவார்.
கலெக்ஷன் வந்துடும், சென்ட் பண்ணிடுவோம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வருங்க. இது சைடு பாக்கெட் வித் ஓவர்லாக்கோடு வரும். இதில் சைடு பாக்கெட் வரும் வித் ஓவர்லாக்.
ஒரு சைடு பாக்கெட்டு வருது. சூப்பர் சூப்பர்ண்ணா.
நூற்றி எண்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரெண்டு ஐட்டமாக வரும்.
இப்போ இதை நம்ம கொண்டு போனால் எவ்வளோக்கு நான் சேல்ஸ் பண்ணலாம்?
இது தாராளம் முந்நூறுவாய்க்கு சேல் பண்ணலாம். நீங்கள் தாராளம் முந்நூறுவாய்க்கு சேல் பண்ணலாம்.
முந்நூறுரூவாய்க்கு. பயங்கரண்ணா.
ஒரு கடையில் வச்சு வைக்கிறப்ப இருந்தால் ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சுக்கு விற்க முடியும்.
முந்நூற்றம்பது விற்கலாம்.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம். நீங்கள் எவ்வளோ மார்ஜின் கம்மியாக வச்சு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா?
ஓ, வந்து கிளாத்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் தரமாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு வந்து பக்காவாக இருக்கும்.
கிளாத் பக்காவாக இருக்கும். ஆமாம், பக்காவாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிங்க் ஆகாது, கலர் ஃபேட் ஆகாது வச்சுக்கோங்களேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நூறுரூவாய்க்கே உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது. அது லைட்டாக மிக்சிங் வரும். ஆமாம், அது மிக்சிங் காட்டணும் சொல்லிடுறேன்.
மிக்சிங் காட்டாத ஃபஸ்ட்டே ஆரம்பத்திலே சொல்லியாச்சு.
ஆமாம், நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்னா அதுக்கு உண்டான என்ன ரீசனோ அதை சொல்லிடணும்.
ஏன்னா சில இடத்துல சொல்லுவாங்க, சில இடத்துல சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாம் பார்த்தீங்கன்னா
இல்லை, நாங்கள் என்ன என்ன இருக்கோ அதை தான் ரீசனாக சொல்லி வைப்போம். ஏன்னா நம்மளை நம்பி ஆன்லைனில் பணம் கட்டுறாங்க, அவங்ககிட்ட மாற்றி கொடுத்து சங்கடம் பண்ண முடியாது இல்லைங்களா?
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அதனால இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர் வண்டியில் பாருங்க எவ்வளோ இருக்கு நல்லா. இது எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இதுலேயும் எக்ஸல் டபுள் எக்ஸல் வரும். இது எல்லாமே உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற மாதிரி தான் கலர்ஸ் வரும். நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எந்த கட்டு வேணும் பார்த்து எடுத்துக்கலாம். இது ஜஸ்ட் ஒன் ஒன் எயிட்டி தான் வரும்.
One eighty.
One eighty.
சூப்பர்ண்ணா.
அதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். இதுலேயும் ஃப்ராக் மாடல் அவைலபிள் வரும். இது பாருங்கள், இது ஜஸ்ட்டு நூற்றி எண்பது ரூபா தான். உங்களுக்கு குவாலிட்டி தெளிவாக இருக்கும். நூற்றம்பது சூப்பராக இருக்கும்.
கலரும் சூப்பராக இருக்குது
நூற்றம்பது ரூபாய்க்கே உங்களுக்கு குவாலிட்டி தெளிவாக இருக்கும். அதுக்கடுத்து எனக்கு இல்லை, எனக்கு ஹெவியான காட்டணும்னா இந்த ஐட்டம்.
இந்த ஐட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குண்ணா.
ஆமாங்க, நம்மகிட்ட அதிகமாக சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ஐட்டம் தான். ஏன்னா அதிகமாக நூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கும்போது இரநூறு இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. கஸ்டமரும் லோ பட்ஜெட்டாக பார்க்குறாங்க, குவாலிட்டியாக பார்க்குறாங்க. அதனால அந்த ஐட்டம் தான் அதிகமாக மூவ் ஆகுது. அதுக்கு மேலே இந்த ஐட்டம். சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
ஓகே, அடுத்தது பாவாடை பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பாவாடை இருக்குது.
ஓகே,
நம்ம எல்லாமே சொந்த தயாரிப்பு, ரேட் கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எழுபது ரூபாய்க்கு இருக்குது.
ஓ, இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு.
எழுபது ரூபா. நான் அந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் லாட் மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
இது தைக்கிற ஐட்டம் மட்டும்தான், நம்ம குவாலிட்டியாக தான் கொடுக்க முடியும்.
ஓகே.
ஏன்னா நம்ம அந்த மாதிரி லோ ஐட்டம் ரொம்ப லோ ஐட்டம்லாம் பண்ணுறது கிடையாதுங்க. இது ஐம்பது ரூபாய்க்கு இல்லையா அறுபது ரூபாய்க்கு தராங்க அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் எங்ககிட்ட கிடையாது. ஜஸ்ட் எழுபது ரூபா தான் ஸ்டார்டிங்.
ஸோ
அதுக்கு தகுந்த குவாலிட்டி பண்ணி கொடுத்துட்றோம். இது எழுபது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஓவர்லாக்கு, பார்த்தீங்களா? பக்காவான ஓவர்லாக் வரும், பட்டநாடா போட்டுருவோம். இந்த மாதிரி ஓவர்லாக் தெளிவாக இருக்கும். சரிங்களா?
ஓ, ஓவர்லாக்கும் பண்ணி கொடுத்துட்றீங்க.
எல்லாமே எங்கிட்ட ஓவர்லாக் இல்லாமல் பாவாடை தைக்க மாட்டோம்.
ஓகே.
சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் தடுக்காத மாதிரி தான் சைஸ் போடுவோம். மார்க்கெட்டில் கட் சைஸ் போடுற மாதிரிலாம் போட மாட்டோம். இது ஜஸ்ட் எழுபது ரூபா மட்டும்தான் எம்ப்ராய்டிங் ஓவர்லாக்கு. அடுத்து இதுலேயே எட்டு பாட்டு எடுத்தீங்கன்னா பத்து ரூபா கூட வரும், எண்பது ரூபா வரும், எண்பது ரூபா வரும்.
எண்பது ரூபா இது.
இதுவும் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடப்பாடலாம் இருக்கும். சரிங்களா? நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பா இது டக்குன்னு பார்த்தாங்கன்னா கிளாத்து நல்லா இருக்குது.
நம்மகிட்ட எடுக்கும்போது கஸ்டமர் கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. ஆமாம், காற்று ஜஸ்ட்டு செவன் பாட்டு எழுபது ரூபா, எயிட் பாட்டு எண்பது ரூபா.
எண்பது ரூபா.
இதுக்கடுத்த குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, இதுலேருந்து பத்து ரூபா இன்க்ரீஸ் ஆகும், எண்பது தொண்ணூறு. இதுக்கு வந்து நாலு மாடல் அவைலபிளாக கிடைக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் மாடலு. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எண்பது ரூபா, ஏழு பாட்டு எண்பது ரூபா, எட்டு பாட்டு தொண்ணூறுரூவா, தொண்ணூறுரூவா.
தொண்ணூறு.
இதில் எம்ப்ராய்டிங் ஆமாங்க, எல்லாமே டிசைன் வரும்.
கீழே பார்த்தீங்கன்னா டிசைன் அந்த எம்ப்ராய்டிங்.
கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டுக்கு இருபத்தஞ்சு வரும். எல்லாமே உங்களுக்கு கலர் தெளிவான கலர்ஸ் தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா கட்டுக்கு இருபத்தஞ்சு கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகே.
இருபத்தஞ்சு இருக்குது, முப்பது இருக்குது, இந்த மாதிரி முப்பது இருக்குது.
ஓ, முப்பதும் இருக்குது.
இந்த மாதிரி கலர் தெளிவாக இருக்கும், பக்காவாக இருக்கும். சரிங்களா?
ஓ, கஸ்டமர் எது கேட்குறாங்களோ அதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லாமே டார்க் லைட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் கட்டுக்கு முப்பது பீஸ் அப்படியே தான் வாங்கிக்கணும். முடியாத பட்சத்தில் செவனில் பதினஞ்சு, எயிட்டில் பதினஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா?
ஓ, அப்படியே வாங்கிக்கலாம்.
ஆ, அப்படியே கூட வாங்கிக்கலாம்.
ஃபுல்லாகவே பாருங்கள் இன்ஸ்கர்ட் எந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்ட்டு.
ஆமாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பேட்லாக் மாடலு.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எண்பது ரூபா தான். நீங்கள் எடுத்துகிட்டு போய் தாராளமாக நூற்றம்பது ரூபாய்க்கு விற்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு ஓவர்லாக் தெளிவாக இருக்கும், சைஸும் பக்காவாக இருக்கும்.
சைஸும் எண்பது ரூபா.
இது எண்பது ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
இது பேட்லாக் மாடல். சரிங்களா?
ஓகே.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ரில்லு. இதுக்கும் அதே ரேட்டு தான். செவன் பாட் எண்பது ரூபா, எயிட் பாட் தொண்ணூறுரூவா. இது எயிட் பாட்டு நல்லா அகலமாக ஆடப்பாடலாம் இருக்கும். சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அதுக்கடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக் மாடல். இதுக்கும் அதே ரேட்டு தான். நாலு மாடல் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்புகிறோம்.
ஓகே
எது வேணும் பாருங்க, எடுத்துக்கலாம். இதுவும் ஜஸ்ட் எண்பது ரூபா, செவன் பாட் எண்பது ரூபா, எயிட் பாட் தொண்ணூறு. நம்மகிட்ட எல்லாமே ஓவர்லாக்கோட இருக்குது. சிக்ஸ் பார்ட் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி எழுபத்தஞ்சு ரூபா வரும். சிக்ஸ் பார்ட் இருக்குது.
ஓகே. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம்
ஆமாம், அது கொஞ்சம் சைஸ் ஷார்ட் ஆகிறவங்களும் எடுத்துக்கலாம்.
அப்படி.
ஆமாம், சிக்ஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வரும். சரிங்களா?
ம் ம்
இதுவும் கட்டுக்கு முப்பது பீஸ் வரும், முப்பது கலர் சரின்னு வந்துடும்.
சூப்பர்ண்ணா. கலரும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு யூனிக்காக இருக்குண்ணா.
ஆமாம், கலர் எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர் வரும். சரிங்களா? லுங்கி ரெண்டு மீட்டர் ரெண்டு மீட்டர் அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே.
இதில் அந்த அந்த குவாலிட்டி வந்து தெளிவாக இருக்கும். இது எல்லாமே நம்மகிட்ட மூட்டு லுங்கி தான் வரும். எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ரெண்டு பேரும் எண்பது ரூபா மட்டும் தான்.
மூட்டுன லுங்கியே பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு.
இது நீங்கள் விற்கும் போது நூற்றி இருபது நூற்றி முப்பது அந்த ரேஞ்சுக்கு விற்க முடியும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்ச் வரும். இதுலேயே இந்த கேரளா டைப் ஒன்று வரும்.
ஓகே. கேரளா வெரைட்டிஸ்
ஆமாம், கேரளா வேஷ்டி. இதுலேயே கலர் வரும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வரும்.
எழுபத்தஞ்சு. இது நம்மக்கிட்ட கலர்ஸ் எத்தனை அவைலபிளாக இருக்குது?
இந்த மாதிரி எழுபத்தஞ்சு ரூபா தான். நீங்கள் இதில் ஒரு இருபது கலர் வரும், டுவெண்ட்டி கலர்ஸ் வரும், அவைலபிளாக இருக்கும்.
டுவெண்ட்டி கலர், இருபது கலர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலராக வருங்க.
சூப்பர்.
இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
ஓ, இது
இந்த மாதிரி வரும், எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வரும்.
கலரே பாருங்கள் பயங்கரமாக இருக்குது.
ஆமாங்க, எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர்ஸு. இது எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வரும்.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம்
வேட்டிஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமாம்.
இன்ஸ்கர்ட்லேருந்து நைட்டிலேருந்து.
இன்ஸ்கர்ட்டு, நைட்டி, லுங்கி, ப்ளவுஸு, லெகின்ஸ். லெகின்ஸும் ஒன்று காமிக்கிற பாருங்க. லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுக்கும் ஒரே ரேட்டு தான். இது ஆங்கிள் ஃபிட்டுக்கும் அதே ரேட்டு தான். ஜஸ்ட் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இருக்கும். இது மாதிரி குவாலிட்டி ஹெவியில் தான் வச்சிருக்கும். ஃபோர் வே லைக்ரா ஐட்டங்க எல்லாமே உங்களுக்கு பிளாக் ஒயிட் தனியாக வாங்கிக்கலாம், கலர் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் எவ்வளோண்ணா சொன்னீங்க ரேட்டு?
இது வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்க.
நூற்றி அறுபத்தஞ்சு. இப்போ நம்ம கடையில் போய் வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோண்ணா வரும்?
ஆமாங்க. இது எம்ஆர்பி நானூறுரூவா போட்டுருவாங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டுருப்பாங்க.
ஓ, நானூறுரூவா.
ஆமாம், முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா எம்ஆர்பி இதுலேயே ப்ரைஸ் போட்டு கொடுத்துருப்போம். ஆனால் அந்த ரேட் இது.
பாதிக்கு பாதி அப்படியே. ஆ, இப்போ கிளாத்தும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கர
ஆமாங்க, கிளாத் பக்காவாக இருக்கும். எல்லாமே ஃபோர் வே லைக்கிற ஐட்டம் தான். நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான். ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ண முடியும்.
சூப்பர்ண்ணா. சரிண்ணா, அடுத்தது வேற என்ன இருக்கு நம்ம ஷாப்பில் ஸ்பெஷல்?
நம்ம ஷாப்பில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நைட்டி பாவாடை தான், ஹோல்சேல் தான்.
ஓகே
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. வர முடியாதவங்க கலெக்ஷன் வாட்ஸ்அப்பில் ஹாய் போடுங்க, கலெக்ஷன் அனுப்பிவிட்றோம். அதாவது நீங்கள் பேமெண்ட் பண்ணதுலேருந்து ஒரு one or one or two டேஸில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. குறைஞ்சது ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுங்கள், கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம்.
அண்ணா நம்ம கடை எங்கே அப்படியே லொக்கேட் ஆயிருக்குன்னு அப்படியே ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க, ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில் இருக்குது. சரிங்களா?
ஓகேண்ணா,
நம்ம நீங்கள் தெரி அதாவது வர ரூட் தெரியலன்னா நீங்கள் லொக்கேஷன் போடுங்க, மெட்ரோ அனுப்பிவிட்ருவோம்.
சூப்பர். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுனா இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து ஓடிட்டு இருக்கும்.
ம்
ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அண்ணன் வாட்ஸ்அப் தான் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் அவருக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டி வந்து நூறுரூவா நைட்டி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா seven part eight part nighties, அதுக்கப்புறம்
பாப்ளின் பாவலாங்க, இதுலேயும் பாப்ளின் பாவாடை இருக்குது. ஜஸ்ட் ஆமாம், பாப்ளினா ஹெவியான பாப்ளினுங்க.
பாருங்க பாப்ளின் பா பாருங்க லேட்டஸ்ட்டு.
செவன் பார்ட் நூற்றி இருபத்தஞ்சு, எயிட் பார்ட் நூற்றி ஐம்பது.
ஓகே,
இது வந்து பிராண்டட் ஐட்டம், only branded item.
ஓ பிராண்டடும் இருக்கு
ஆமாம், அந்த மாதிரி பிராண்டடாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிராண்டட் ஸ்டிக்கர் வந்துருக்கும். இது பக்காவான ஓவர்லாக் தான், பிராண்டட் தான்.
காட்டுங்க.
சரிங்களா?
ஓகே ஓகே.
இது நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு. இது தாராளமாக நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும். இது அடிச்சு சொல்லலாம். ஏன்னா சைஸும் குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும். இது எப்பவுமே டிமாண்டான ஐட்டம் தான். நீங்கள் கால் கால் பண்ணி அவைலபிள் இருக்கான்னு கேட்டு இந்த ஐட்டம் எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம ஈரோடு மார்க்கெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து பயங்கரமாக வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டு இருக்காரு.
ரேட் கம்மி. ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவிச்சு வச்சிருக்காருன்ட்டு பாருங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெமோ தான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் கட்ஸ் பாருங்க நிறையா இருக்கு பாருங்க எவ்வளோ வச்சிருக்காருன்ட்டு. ஸோ நீங்கள் மறக்காம அண்ணா நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு இது வரைக்கும் இப்போ அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அண்ணன் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கு நிறைய வந்து டீட்டெயிலாக வந்து அண்ணன் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சுடுவார். ஸோ ஓகேண்ணா,
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நைட்டி இன்ஸ்கர்ட் மெயினாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் நூறுரூவாயிலேருந்து நைட்டி இருக்குது. பாவாடை பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து இருக்குது. நீங்கள் நம்மகிட்ட வாங்கிட்டு போய் நீங்கள் தாராளமாக ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் வச்சு லாபம் வச்சு வைக்க முடியும். நீங்கள் என்ன ரேட் சேல் பண்ணலாம், எப்படி சேல் பண்ணலாம் எல்லாமே உங்களுக்கு ஐடியா கொடுத்துருவோம். குறைஞ்சது ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அனுப்பிடுவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணதுலேருந்து ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஊருக்குனாலும் உங்களுக்கு புக்கிங் பண்ணி தரலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. வர முடியாத பட்சத்தில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்பிவிட்றோம். ஓகேங்களா?
ஸோ ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you.